நம்ம எடுத்து வாசிப்போம். அப்போஸ்தலர் பணி 13வது அதிகாரம் 22வது வசனத்தை எடுத்து வாசிப்போம்.
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியம் கொடுத்தார்.
ஆமேன். இதில் பின்பு அவர் அவனை தள்ளி அப்படின்னு எழுதியிருக்குது. இந்த வசனம் ஆரம்பிக்கும் போது பின்புன்னு ஆரம்பிக்குது. பின்பு, அதற்கு பிறகு, ஆகையால் இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வரும்போது அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குங்கிறத நாம் வாசிக்கணும். முன்னாடி இருக்கிறத வாசிக்காமல் நமக்கு எதுவும் புரியாது. அதனால் இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்பு அவர் அவனை தள்ளி அப்படின்னு எழுதியிருக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி வாசித்தோம்னா 16வது வசனத்தில் பவுல் தான் சொல்கிறார் இந்த காரியத்தை. அப்பொழுது பவுல் எழுந்திருந்து கையமர்த்தி, இஸ்ரவேலரே, தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களே கேளுங்கள். யாருக்கு சொல்கிறாரு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பவுல் வந்து பிரசங்கம் பண்ணுறாருங்க. எங்கே பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம 13வது அதிகாரத்தில் முதல் வசனத்துலேருந்து வாசித்தோன்னா, அங்கே ஒரு ஆலயத்துக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற ஆசாரியர்கள் பெரியவங்க எல்லாமே அவங்க காரியங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு 15வது வசனத்தில் சொல்லியிருக்குது, நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன ஆகமமும் வாசித்து முடித்த பின்பு, சகோதரரே, நீங்கள் ஜனங்களுக்கு புத்தி சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் என்று சொல்லும்படி ஜெப ஆலய தலைவர்கள் அவர்களிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். பவுலு, பர்னபா, பவுலோடு சேர்ந்தவங்கெல்லாம் அங்கே ஆலயத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த ஆலயத்தில் இருந்த பெரியவங்க, ஜெப ஆலய தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க வழிமுறைப்படி நடைமுறைப்படி காரியங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு, அங்கே தீர்க்க தரிசன ஆகமத்தை வாசிச்சுட்டு, நியாயப்பிரமாண புஸ்தகத்தையும் வாசிச்சுட்டு, வாசித்து முடித்ததுக்கப்புறம் பவுலையும் அவனோடு கூட வந்தவங்கள்ட்டையும் பார்த்து இந்த ஜெபாலய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, சகோதரரே, நீங்கள் ஏதாவது இந்த ஜனங்களுக்கு புத்தி சொல்ல முடியும்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நேரம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து காத்திருந்தது போல் பவுல் அப்போஸ்தலன் அங்கே அந்த வசனம் எழுதிருக்கு பாருங்கள் 16ல், அப்பொழுது பவுல் எழுந்திருந்து கையமர்த்தி, இஸ்ரவேலரே, தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களே கேளுங்கள்.
இஸ்ரவேலராகிய இந்த ஜனத்தினுடைய தேவன் நம்முடைய பிதாக்களை தெரிந்து கொண்டு எகிப்து தேசத்தில் அவர்கள் பரதேசிகளாய் சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது புய பலத்தினாலே அதிலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி 40 வருஷ காலமாய் வனாந்திரத்தில் அவர்களை ஆதரித்து கானான் தேசத்தில் 7 ஜாதிகளை அழித்து அவருடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாய் பங்கிட்டு கொடுத்து பின்பு ஏறக்குறைய 450 வருஷ காலமாய் சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார். அது முதல் சாமுவேல் தீர்க்கதரிசி காலத்தில் அதிலிருந்து தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டுமென்று மக்கள் கேட்டுக்கொண்டாங்க. யார் கேட்டாங்க?
ஜனங்கள்.
ஜனங்கள் கேட்டுக்கொண்டாங்க. அவங்க கேட்டதுனால அப்படியே தேவன் பென்யமின் கோத்திரத்தானாகிய கீசுடைய குமாரனான சவுலை 40 வருஷ காலமாய் அவர்களுக்கு கொடுத்தார். சவுல்னு ஒரு ராஜாவை அந்த ஜனங்கள் கேட்டதுனால முதன் முதலாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சவுல் ராஜாவை கொடுக்குறார். அவன் 40 வருஷம் ஆட்சி செய்கிறான். அந்த 40 வருஷத்தில் அவன் கர்த்தருக்கு பிரியமில்லாததை செய்ததுனால அந்த இடத்துல 22வது வசனம் சொல்லுகிறது, பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார்.
ஆமென்.
இந்த உலகத்தில் வாழ்ந்த மனிதர்களில் ஒரு மனிதனை குறித்து அவன் எனக்கு சித்தமானதை செய்வான்னு சாட்சி கொடுத்தாருன்னு வசனம் எழுதியிருக்குது அப்படின்னா அது தாவீது ராஜாவுக்கு மாத்திரமே இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. உண்மையா இல்லையா? இந்த உலகத்தில் எந்த மனுஷனை பார்த்தாவது ஆண்டவர் சாட்சி கொடுத்துருக்கிறாரா? ஆபிரகாமுக்கு கொடுத்துருக்கிறாரு, அவன் விசுவாசத்தின் தகப்பன். தாவீது ராஜாவுக்கு கொடுத்துருக்கிறார், இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன், இவன் எனக்கு சித்தமானதெல்லாம் செய்வான், அவர் சாட்சியும் கொடுத்துருக்கிறார். ஏன் கொடுத்தாரு? தாவீது ராஜா பாவம் பண்ணான், எல்லாருக்குமே தெரியும், விசுவாசிகள் எல்லாருக்குமே தெரியும். யாராவது ஒரு ஊழியக்காரரு நல்ல பாட்டு பாடி டான்ஸ் ஆடி நிறைய வாலிப பிள்ளைகளை கவர்ந்து நல்ல சபையை கட்டி எழுப்பி பிரபலமான ஊழியக்காரர் திடீர்னு ஒரு பாவத்தில் விழுந்துருவார். அவர் விழுந்ததுக்கப்புறம் கேட்டோம்னாக்க, அட தாவீது ராஜாவே விழுந்து போனார், நான் ஏமாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அப்போது இந்த தாவீது ராஜா அது போல் பாவத்தில் விழுந்தவன் தான்.
ஜனங்களை இலக்கம் பார்க்கக்கூடாது அப்படின்னு நியாயப்பிரமாணத்தில் மோசே காலத்திலே கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த நியாயப்பிரமாணத்தை மீறினவன் தான் அதை மீறி ஜனங்களை இலக்கம் பார்த்தான். இரண்டு விதமான பாவத்தை அவன் செய்தான். ஆனாலும் இங்கே அப்போஸ்தலர் 13:22 சொல்லுது, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறது. 1 சாமுவேல் 18 14வது வசனத்தை வாசிப்போம். என்ன காரணம்? அவனை ஏன் ஆண்டவர் என் இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொல்கிறாரு? அவன் எனக்கு சித்தமானது தான் செய்வான் அப்படின்னு அவரே ஏன் சாட்சி கொடுக்குறாரு?
18:4.
18:14.
இஸ்ரவேலரும் யூதா ஜனருமாகிய
ஆஹா, 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 14வது வசனம். தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோட கூட இருந்தார்.
தன் புத்திமானாய் நடந்தான், கூட இருந்தார். ஆமென்.
அவன் எல்லாத்துலேயும் என்ன பண்ணான்? அவன் எதை செஞ்சாலும் புத்திமானா செஞ்சான், புத்திமானாய் நடந்தான்.
புத்திமான்.
ஆமென்.
ஆமென்.
17வது வசனத்தை வாசிப்போம்.
என் கை அல்ல, பெலிஸ்தரின் கையையே அவன் மேல் விழட்டும் என்று சவுல் நினைத்து கொண்டு, சவுல் தாவீதை நோக்கி, இதோ என் மூத்த குமாரத்தியாகிய மேராவை உனக்கு மனைவியாக கொடுப்பேன், நீ எனக்கு நல்ல சேவகனாய் மாத்திரம் இருந்து கர்த்தருடைய யுத்தங்களை நடத்து என்றான்.
ம் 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 ஆமென். இங்க பாருங்க, சவுல் ஒரு சதியை பண்றான். என்ன சதி? நான் ஏன் இந்த தாவீது ராஜாவை கொல்லணும்? இந்த தாவீதை போய் நான் ஏன் கொல்லணும்? என் கையல்ல, பெலிஸ்தரின் கையே அவன் மேல் விழட்டும் என்று சவுல் நினைத்து கொண்டு தாவீதுக்கு ஒரு இதை சொல்கிறான். என்ன ஒரு இது வைக்கிறான்னா, என் மூத்த குமாரத்தியாகிய மேராவை உனக்கு மனைவியாக கொடுப்பேன், நீ எனக்கு நல்ல சேவகனாய் மாத்திரம் இருந்து கர்த்தருடைய யுத்தங்களை நடத்து என்றான். அவனுடைய இது என்ன? அவன் சவுலுடைய எண்ணம் என்ன? தாவீது ராஜா பெலிஸ்தரோட போய் சண்டை போட்டு போருக்கு போய் யுத்தத்தில் அவன் மடிஞ்சு போவான், என் மகன் விதவையானாலும் பரவாயில்லை. இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறான், ஊழியக்காரனே இருக்கிறான், சொந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு உட்காந்துருக்கிற ஊழியக்காரன் நிறைய பேர் இருக்கிறான். அது மாதிரி இந்த சவுலு தன் மகள் விதவையானாலும் பரவாயில்லை, ஆனால் தனக்கு மருமகனாய் வரப்போகிறவன் தன்னுடைய ஸ்தானத்துக்கு ராஜாவாக வந்துடக்கூடாது.
அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான்? சதி செய்கிறான். சதி செஞ்சு, என் மகளை உனக்கு தரேன், ஆனால் நீ என்ன பண்ண, நீ போய் பெலிஸ்தியரோட சண்டை போட்டு எனக்கு நல்ல சேவகனாக மாத்திரம் இரு, கர்த்தருடைய யுத்தங்களை நடத்து என்றான். 18ஆம் வசனம். அப்பொழுது தாவீது சவுலை பார்த்து, இந்த வசனம் வாசிச்சிங்களா? 14 வாசிச்சிங்களா? 18ல் 14 என்ன சொல்லுது? தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். இங்கே 18ஆம் வசனம், அப்பொழுது தாவீது சவுலை பார்த்து, ராஜாவுக்கு மருமகன் ஆகிறதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜீவன் எம்மாத்திரம், இஸ்ரவேலிலே என் தகப்பன் வம்சமும் எம்மாத்திரம் என்றான்.
எம்மாத்திரம்
இன்னைக்கு நம்ம தாவீது தேவ சித்தம் செய்தான் அப்படிங்கிறத தான் நம்ம தியானிக்கணும். ஆனால் இன்னைக்கு செய்தி பகுதியில் அந்த வசனத்துக்கு வர முடியாது, நேரம் ஆயிடும். இங்கே தாவீது என்ன சொல்கிறான்? ஒரு காரியத்தை தான் நம்ம பார்க்குறோம். 2-3 விஷயங்கள் தாவீதை பார்த்து, ஏன் ஆண்டவர் எனக்கு பிரியமானவன், என் இருதயத்துக்கு ஏற்றவன், அவன் சித்தத்தை எல்லாம் செய்வான் அப்படின்னு அவனை குறித்து ஏன் சாட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம 2-3 பாயிண்ட்ஸ் எடுக்க போகிறோம். அதில் முதல் பாயிண்ட்டு தான், தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான்.
நடந்தான்.
என்ன புத்திமானாக நடந்தான்? சவுலுடைய திட்டத்தை அவன் அறிந்து கொண்டான். அறிந்து கொண்டதோடு மாத்திரமல்ல, அங்கே 18ஆம் வசனத்தில் சொல்கிறான், சவுலை பார்த்து சொல்கிறான், ராஜாவுக்கு மருமகன் ஆகிறதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜீவன் எம்மாத்திரம்.
வம்சம்
கடைசியாக சொல்கிறான், இஸ்ரவேலிலே என் தகப்பன் வம்சமும் எம்மாத்திரம் என்றான். இஸ்ரவேலில் அவன் தகப்பன் யாரு? இஸ்ரவேலில் அவன் தகப்பன் யாருங்க? ஈசாய்.
தாய்
இந்த ஈசாய் யாரு? இந்த ஈசாய் யாருப்பா? ரூத்தோடைய பேரன். இந்த ரூத் யாரு?
அடிமை
மோவாபிய ஸ்திரீ. இந்த மோவாபிய ஸ்திரீக்கு யார் வாழ்க்கை கொடுத்தா? போவாசு.
போவாஸ்
இந்த போவாசுடைய வம்சத்தில் வந்தவன் ஈசாய். ஈசாயி சொந்த ஜாதியில் திருமணம் பண்ணலை. சாரி, போவாஸ். போவாசு யாரை திருமணம் பண்ணா? மோவாபிய ஸ்திரீ. அந்த வம்சத்தில் வந்தவன் இந்த ஈசாய். அதனால் சொல்கிறான், என் வம்சம் எம்மாத்திரங்கிறான் தாவீது ராஜா.
தன்னை தாழ்த்துகிறான். அந்த இடத்துல புத்தியாக நடந்துக்கிறான். ராஜாவுடைய மகளை கொடுக்குறேன்னு சொன்னோடனே அவன் என்ன பண்ணல, உடனே ஓடி போய் அவன் கொடுங்க கொடுங்கன்னு கேட்கல. அதுக்கு அடுத்து பாருங்க 19, சவுலின் குமாரத்தியாகிய மேராப் தாவீதுக்கு கொடுக்கப்படும் காலம் வந்தபோது அவள் மேகோலாத்தியனாகிய ஆதரியேலுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டாள். தாவீதுக்கு கொடுக்குறேன்னு சொன்னானா, ஆனால் கொடுக்கலை. அதுக்கு அடுத்து பாருங்க 20, சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் தாவீதை நேசித்தாள். அது சவுலுக்கு அறிவிக்கப்பட்ட போது அது அவனுக்கு சந்தோஷமாய் இருந்தது.
அது அவன்
ரெண்டாவது மீகாள் வந்து
தாவீதை நேசித்தார்.
ஆமாம், எதனால் சந்தோஷப்படுறான்? 21 பாருங்க. அவள் அவனுக்கு கன்னியாய் இருக்கவும் பெலிஸ்தியரின் கை அவன் மேல் விழவும் அவளை அவனுக்கு கொடுப்பேன் என்று சவுல் எண்ணி தாவீதை நோக்கி, நீ என்னுடைய இரண்டாம் குமாரத்தினால் இன்று எனக்கு மருமகனாவா என்றான். முதல் மகளை கொடுக்க முடியல, வேற ஒருத்தனுக்கு கொடுத்துட்டான். அடுத்து ரெண்டாவது மகன் மீகா, அவ இவனை நேசிக்கிறான். இதை தெரிஞ்சுக்கிட்டவன் அந்த சவுல் ராஜா என்ன பண்ணுறான், ஆஹா என் மக அவனுக்கு கன்னியாக இருப்பா. நிறைய பேர் பாருங்களேன், ஒருத்தனை வீழ்த்துறதுக்கு கல்யாணம் பண்ணி அவனுக்கு தன்னுடைய மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து வீழ்த்துவாங்க அந்த காலத்தில் ராஜாக்களை. இந்த காலத்துலேயும் நடக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா ஓடிக்கிட்டு இருப்பான், செழிப்பாக இருப்பான். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகிடும், பொட்டி பாம்பா அடங்கி போயிடுவான், ரொம்ப வீராப்பாக சுற்றுவான். கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆகிடும், கட்டி போட்ட மாதிரி ஆகிடுவான். குட்டி போட்ட பூனை மாதிரி பொட்டி பாம்பாட்டம் அடங்கி போயிடுவான். என்ன காரணம்? அவனுக்கு கால் கட்டு போடுங்க எல்லாம் சரியாக போயிடுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டுக்கு ஒருத்தி வந்துட்டான்னா அப்புறம் அடங்கி போயிடுவாங்க. அதுபோல் இவன் என்ன நினைக்கிறான், தாவீது ராஜாவுக்கு என் மக கன்னியாக இருப்பா, அது மட்டும் இல்லாமல் இவன் பெலிஸ்தரின் கையை அவன் மேலே விழும், அதனால் அவளை அவனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு திரும்பவும் என்ன பண்ணுறான் இவன் சொல்கிறான். 22, பின்பு சவுல் தன் ஊழியக்காரரை பார்த்து, நீங்கள் தாவீதோடே ரகசியமாய் பேசி, இதோ ராஜா உன்மேல் பிரியமாயிருக்கிறார், அவருடைய ஊழியக்காரர் எல்லாரும் உம்மை சிநேகிக்கிறார்கள், இப்போதும் நீ ராஜாவுக்கு மருமகனானால் நலம் என்று சொல்லுங்கள் என்று கற்பித்தார்.
சவுல் டைரக்டாக போய் என்ன பண்ணல, தாவீதுகிட்ட சொல்லலை, சவுலுடைய ஊழியக்காரங்கள்ட்ட சொல்கிறான். சொல்லி நீங்கள் போய் தாவீதுகிட்ட அப்படி பேசுங்கன்னு. உடனே 23ஆம் வசனம், சவுலின் ஊழியக்காரர் இந்த வார்த்தைகளை தாவீதின் செவிகள் கேட்க பேசினார்கள்.
சவுலின் பேசினார்கள். அப்போ
அப்பொழுது தாவீது, நான் ராஜாவுக்கு மருமகனாகிறது லேசான காரியமா? நான் எளியவனும் அற்பமாய் எண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன் என்றான். திரும்பவும் நான் என்னப்பா ராஜாவுக்கு மருமகனாகிறதுக்கு நான் என்ன பெரிய ஆளாப்பா? நான் ஒரு சாதாரண ஆள், நான் அற்பமாக எண்ணப்பட்டவன். காரணம் என்ன? மோவாபிய ஸ்திரீக்கு பிள்ளையா வம்சவழியாக வந்தவன். நான் ஒரு அற்பமாக எண்ணப்பட்டவன். ஆமேன்னு சொல்லுவோமா?
ஆமென்.
25. அப்பொழுது சவுல் ராஜா பரிசத்தை விரும்பாமல் உடனே சொல்கிறான். உடனே அங்கே சவுல் ஒரு டெஸ்ட்டு வைக்கிறான். சரிப்பா, நம்ம பரிசம் போட்டுக்க வேண்டாம், விடு, நீ போய் என்ன பண்ணு, பெலிஸ்தருடைய நுனித்தோலில், ஆமாம், 100 நுனித்தோலில் கட் பண்ணி ராஜாவின் சத்துருக்களிடத்தில் பழி வாங்க விருப்பமாக இருக்கிறேன் என்று தாவீதுக்கு சொல்லுன்னு சொன்னான்.
100 நுனித்தோல்களை ராஜாவின்
உடனே தாவீது பெலிஸ்தரின் கையினால் விழ பண்ணுவதே சவுலுடைய எண்ணமாக இருந்தது.
சவுல் எண்ணமா
அப்பொழுது என்ன இருக்குது?
எப்படியமாங்க
சவுலை எப்படியாவது பெலிஸ்தருடைய கையில் சிக்க வச்சிடணும். 26. அவன் ஊழியக்காரர் தாவீதுக்கு இந்த வார்த்தைகளை சொன்னபோது ராஜாவுக்கு மருமகனாகிறது தாவீதுக்கு பிரியமாயிருந்தது. இது சொன்னதுக்கு அப்புறம் சரி, ஒரு டெஸ்ட்டு, பெலிஸ்தரை நம்ம ஜெயிச்சுட்டு வந்துடுவோம். ஆமென். 27. அதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறும் முன்னே தாவீது எழுந்து தன் மனுஷரை கூட்டிக் கொண்டு போய் பெலிஸ்தரில் 200 பேரை வெட்டி அவர்கள் நுனித்தோள்களை கொண்டு வந்து தன் ராஜாவுக்கு மருமகனாகும் படிக்கு அவர்களை ராஜாவுக்கு எண்ணி செலுத்தினான். அப்பொழுது சவுல் தன் குமார்த்தியாகிய மீகாளை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். 28.
கர்த்தர்
கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான்.
தாவீதோடு
சவுலின் குமார்த்தியாகிய மீகாளும் அவனை நேசித்தாள்.
நேசித்தார்.
ஆமென். நிறைய விஷயங்கள் அடுத்த வாரத்தில் நம்ம தாவீதை குறித்து தியானிப்போம் அதிகமாக. இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் பார்த்துருக்குறோம். தாவீது கர்த்தருக்கு ஏன் பிரியமாக இருந்தான் அப்படின்னா, அவன் எல்லா காரியத்தையும் எப்படி செஞ்சான்? புத்திமானாக நடந்தான். எல்லா காரியத்திலும் புத்திமானாக நடந்தான், ஞானமாக நடந்தான். அல்லேலூயா சொல்லுமா?
ஹல்லேலூயா.
22:3 பாருங்க. 1 சாமுவேல் 22:3.
தாவீது அவ்விடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து, தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறியும் மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்திலே தங்கியிருக்கும்படி தயவு செய்யும் என்று சொல்லி.
ம் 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 போதும். இங்கே பாருங்க, தாவீது சவுல் ராஜாவுக்கு தப்பிச்சு ஓடுறான். தாவீது ராஜாவாகிறதுக்கு முன்னாடி சவுலுக்கு பயந்து பயந்து ஓடிக்கிட்டே இருந்தான். அவன் ஓட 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 சவுல் துரத்திக்கிட்டே இருந்தான். இங்கே ஒரு இடத்துல ஓடி வரான். அங்கே வந்து தாவீது அந்த இடத்துல மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்கு அப்படின்னு ஒரு இடத்துக்கு போய் அந்த மோவாபுடைய ராஜாவை பார்த்து, தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறியும் மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்திலே தங்கியிருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தகப்பனையும் தாயும், ஈசாய் யார்? கிழவன். அந்த காலத்தில் ஈசாய் வந்து ரொம்ப கிழவனாக இருந்தான். வயசான அப்பா வயசான அம்மா அவங்கள கொண்டுட்டு போய் மோவாபியர்கிட்ட விட்டுட்டு அங்கே என்ன சொல்கிறான்? அந்த வசனத்தை திரும்ப வாசிங்க. தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறிய மாட்டோம்.
நான்
எப்படி நடத்துவார்? இந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே சாமுவேல் தீர்க்கதரிசியினால தாவீது ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டான். அப்படி இருந்தும் அவன் என்ன சொல்கிறான்? தேவன் என்னை எப்படி நடத்துவார் நான் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு எங்கள் தாயும் தகப்பனும் உங்ககிட்ட இருக்கட்டும். அவன் காத்திருக்கிறான். அவன் தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளும் விதமாக கொஞ்ச காலம் காத்திருக்கிறான். ஆனால் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து சபைக்கு வந்தோடனே ரட்சிக்கப்பட்டானோ என்னன்னு தெரியாது. மொதல் வாரம் சர்ச்சுக்கு வருவான், ரெண்டாவது வாரம் பாஸ்டர் தண்ணியில் முழுக வச்சு ஞானஸ்நானம் கொடுத்துருவார், மூணாவது வாரம் அவன் அந்நிய பாஷை பேசுவான், எப்படி வரும்னே தெரியாது, அந்நிய பாஷை பேசுவான். அடுத்து ஒரு 3 மாதம் கழித்து என்ன பண்ணிடுவான் அவன்? சர்ச்சை விட்டே ஓடி போயிடுவான். அப்படி தான் நடக்குது இன்னைக்கு. ஆமென். ஆனால் தாவீது ராஜா தேவனுடைய சித்தம் என்னங்கிறத அறிகிற வரைக்கும் காத்திருந்தான். அவன் ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டாலும் அந்த ராஜ அரியாசனையில் உட்காருகிற வரைக்கும் அவன் காத்திருந்தான். அவன் நினச்சிருந்தா சவுல் ராஜாவை தோற்கடிச்சிட்டு கொலை செஞ்சுட்டு அவனுடைய ஸ்தானத்தில் போய் இவன் உட்கார்ந்துருக்க முடியும். ஆனால் உட்காரலை.
நேரம் வரும் வரைக்கும், காலம் வரும் வரைக்கும் அவன் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்தான். அப்போ அந்த காத்திருக்கிற அனுபவம் அவனுக்குள்ளார இருந்துச்சு. முதலாவது அவன் எதை செஞ்சாலும் ஞானத்தோடு செஞ்சான். ரெண்டாவது கர்த்தருடைய சித்தம், கர்த்தர் அவனை எப்படி நடத்துவாருங்கிறத அறிகிற வரைக்கும் அவன் காத்திருந்தான். இன்னும் 2-3 காரியங்கள் இருக்கிறது. அடுத்த வாரத்தில் நாம் கர்த்தருக்கு சித்தமானால் அதை தியானிக்கலாம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த தாவீது ராஜாவை போல நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதை செஞ்சாலும் ஞானத்தோடு செய்யணும், சிந்திச்சு செய்யணும், யோசித்து செய்யணும். எதை செஞ்சாலும் கர்த்தருடைய திட்டம் என்னங்கிறத நம்ம புரிந்து கொண்டு அந்த கர்த்தருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிற வரைக்கும் தாவீது ராஜாவை போல நாம் காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருக்கிறதுல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களோடு என்னோடு இருந்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.